ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேல.
இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஹனுமான் ஜெயந்தி டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. அதை முன்னிட்டு நாம் இன்று ஹனுமான் சாலிசாவை, ஹனுமனின் புகழை பார்ப்போம். இந்த ஹனுமான் சாலிசாவை நீங்கள் கோவிலிலோ வீட்டிலோ ஆஞ்சநேயர் படத்தின் முன் அமர்ந்து இந்த துதியை பாராயணம் செய்யலாம். செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் தொடர்ந்து பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். தொடர்ந்து ஒரு மண்டலம் பாராயணம் செய்தால் தடைப்பட்ட விவாகம் உட்பட சுபகாரியம் நிறைவேறும் என்பர் பெரியோர். சரி, இப்போது நாம் ஹனுமான் சாலிசாவை பார்க்கலாம். துளசிதாசர் அருளிய ஹனுமான் சாலிசாவை இங்கு நாம் பார்ப்போம். அதாவது ஹனுமான் புகழ். ஸ்ரீ குரு சரண் சரோஸ்ரஜ் நிஜமன முகுர சுதார் பரணோம் ரகுவர விமல யச ஜோ தாயக பலசார். எனது மனம் என்னும் கண்ணாடியை ஸ்ரீ குருதேவரின் திருப்பாத தூசியால் தூய்மைப்படுத்தி கொண்டு நான்கு கனிகளை தருகின்ற ரகுகுல திலகமான ஸ்ரீ ராமனின் களங்கமற்ற புகழை விளக்கத் தொடங்குகிறேன். புத்திஹூனு தனு ஜானகி சுமிரவ் பவனகுமார் பல புத்தி வித்யா தேகு மோஹிம் ஹரகு கலேச விகார். எனது அறிவோ குறுகியது. வாயுமைந்தனான ஆஞ்சநேயா, உன்னை தியானிக்கிறேன். எனக்கு வலிமை, அறிவு, உண்மை ஞானம் எல்லாம் தருவாய். என்னை துன்பங்களிலிருந்தும் தவறுகளிலிருந்தும் விடுவிப்பாய். ஜெய ஹனுமான் ஞானகுண சாகர ஜெய கபீச திகுலோக உஜாகர. ஆஞ்சநேயா, நீ கடலைப் போல பரந்த அறிவும் நற்குணங்களும் பொருந்தியவன், வானரர்களின் தலைவன், மூன்று உலகங்களையும் உணர்வுற்றெழ செய்பவன். உனக்கு வெற்றி உண்டாகட்டும். ராமதூத அதுலித பலதாமா அஞ்சனி புத்திர பவனசுதநாமா. நீ ஸ்ரீ ராமதூதன், எல்லையற்ற ஆற்றலின் உறைவிடம், அஞ்சனையின் மைந்தன், வாயுபுத்திரன் என்னும் பெயர் பெற்றவன். மகாவீர விக்ரம பஜ்ரங்கி குமதி நிவார சுமதிகே சங்கி. மிகுந்த ஆற்றல் வாய்ந்த உடலுடன் இணையற்ற வலிமை பொருந்திய வீரன் நீ. தீய சிந்தனைகளை விரட்டுபவன் நீ. நற்சிந்தனைகளின் நண்பன் நீ. கஞ்ஞன பரண விராஜ சுவேசா கானன குண்டல குஞ்சித கேசா. பொன்னிறம் பொருந்தியவன் நீ. சிறந்த ஆடைகளை உடுத்தியுள்ளவன் நீ. ஒளி வீசுகின்ற குண்டலங்களையும் காதில் அணிந்துள்ளாய். உனது முடியோ அலையலையாக அழகாக உள்ளது. ஹாத் வஜ்ர அவுத் வாஜ விராஜை காந்தே மூஞ்ச ஞனேவு ஷாஜை. உனது கைகளை இடியும் கொடியும் அலங்கரிக்கின்றன. தோளையோ மூஞ்சை புல்லால் ஆன பூநூல் அணி செய்கிறது. சங்கர சூவன கேசரி நந்தன தேஜ பிரதாப மகாஜக வந்தன.
நீ சிவபெருமானின் அவதாரம், கேசரியின் மகன். உனது தேஜஸையும் வீரத்தையும் கண்டு உலகமே உன்னை வணங்குகிறது. வித்யாவான் கூனி அதி சாதுர ராம காஜ கரிபே கோ ஆதுர. நீ அறிவாளி, நற்குணங்கள் நிரம்ப பெற்றவன், மிகவும் கூரிய புத்தியை உடையவன், ஸ்ரீராமனின் பணிக்காக எப்போதும் மகிழ்ச்சியுடன் காத்திருப்பவன். பிரபு சரித்திர சூனிபே கோ ரசியா ராம லக்ஷ்மண சீதா மனபஷியா. இறைவனின் திருப்புகழையும் பெருமையையும் கேட்பதில் நீ எப்போதும் பரவசம் கொள்கிறாய். ஸ்ரீராமனும் லட்சுமணனும் சீதையும் உனது மனதில் குடியிருக்கின்றன. சூஷ்ம ரூபதரி ஷியாஹிம் திக்காவா விகட ரூபதரி லங்க ஜராவா. நீ மிகவும் நுண்ணிய உருவில் சீதையின் முன் வெளிப்பட்டாய். மிகவும் பயங்கர உருக்கொண்டு இலங்கையை கொளுத்தினாய். பீம ரூபதரி அசுர சம்ஹாரே ராமச்சந்திரகே காஜ் ஷவாரே. மிகவும் பெரிய உருவம் கொண்டு அரக்கர்களை அழித்து ஸ்ரீராம காரியத்தை நிறைவேற்றினாய். லாய சஜீவன் லக்ஷ்மண ஜியாயே ஸ்ரீ ரகுவீர ஹரஷி உரலாயே. சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வந்து லட்சுமணனின் உயிரை காத்தபோது ஸ்ரீராமன் உன்னை எத்தனை ஆனந்தத்துடன் தழுவிக்கொண்டார். ரகுபதி கீனி பகூத் படாயி தும்மம பிரியஹி பரதசம பாயி. ஸ்ரீராமன் உனது பெருமைகளை மிகவும் புகழ்ந்து நீயும் பரதனைப் போலவே தமக்கு பிரியமானவன் என்று கூறி அருளினார். சகசவதன தும்ஹரோ யசகாவை அசககி ஸ்ரீபதி கண்டலகாவை. ஆயிரம் தலைகள் கொண்ட ஆதிசேஷன் கூட உனது பெருமைகளை புகழ்வதாக ஸ்ரீராமன் உன்னை அணைத்தபடியே கூறினார். சனகாதிக பிரம்மாதி முனீஷா நாரத சாரத சகித அகீஷா. சனகர் முதலான முனிவர்கள், பிரம்மா போன்ற தேவர்கள், சிவபெருமான், நாரதர், கலைமகள், ஆதிசேஷன். யம குபேர திகபால ஜஹாம் தே கவி கோவித கஹி ஷஹாயம் கஹாம் தே. யமன், குபேரன், திசை காவலர்கள், கவிஞர்கள், புலவர்கள் எல்லோரும் உனது பெருமைகளை விளக்க முயன்று தோல்வியே கண்டார்கள். தும் உபஹார சுக்ரீவஹிம் கீன்ஹா ராமமிலாய ராஜபத தீன்ஹா. ஸ்ரீராமனிடம் அறிமுகப்படுத்தி சொந்த அரசை மீட்டுக் கொடுத்ததன் மூலம் நீ சுக்ரீவனுக்கு ஓர் இணையற்ற உதவியை செய்துவிட்டாய். தும்ஹரோ மந்திர விபீஷண மானா லங்கேஸ்வர பயேஷப் ஜகஜானா. உனது அறிவுரைகளின்படி நடந்ததாலேயே விபீஷணன் இலங்கை அரசனானான் என்பது உலகம் முழுவதும் தெரிந்த விஷயம்.
யுகசகஸ்ர யோஜன பரபானு லீலியோ தாஹி மதுரபல ஜானு. பதினாறாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த சூரியனை கனியென எண்ணி நீ விழுங்கிவிட்டாய். பிரபு முத்ரிகா மேனி முகமாஹிம் ஜலதிலாந்தி கயே அஸ்ரஜ் நாஹிம். ஸ்ரீராமனின் முத்திரை மோதிரத்தை வாயில் தாங்கியபடியே நீ கடலை கடந்து விட்டாய். உனது அளப்பரிய ஆற்றல்களை கணக்கிடும் போது இது ஒன்றும் வியப்பிற்கு உரியது அல்ல. துர்க்கம காஞ்ச் ஜஹத்கே ஜேதே சூகம அனுகிரக தும்கரே தேதே. எத்தனை கடினமான செயலும் உனதருளால் எளிதில் நிறைவேறிவிடும். ராம துவாரே தும் ரக்வாரே ஹோதன ஆஜ்ஞா பின பைசாரே. ஸ்ரீ ராமராஜ்யத்தின் வாயிற்காவலன் நீ. உனது அனுமதியின்றி அங்கு யாரும் நுழைய முடியாது. ஷப் சுகலகை தும்சாரி சரணா தும் ரக்ஷகாஹுகோ டர்னா. உன்னை சரணடைபவர்கள் எல்லா இன்பங்களையும் பெறுகிறார்கள். நீ பாதுகாவலனாக இருக்கும்போது எதற்காக பயப்பட வேண்டும்? ஆபன் தேஜ் சம்ஹாரவ் ஆபை தீனோம் லோக ஹாங்தே காம்பை. உனது ஆற்றலை கட்டுப்படுத்த உன்னால் மட்டுமே முடியும். உனது ஆற்றலின் முன் மூன்று உலகங்களும் நடுங்குகின்றன. பூத பிசாச நிகட நகி மாவை மகாவீர ஜப்நாம சுனாவே. மகாவீரன் என்னும் உனது திருநாமத்தை சொல்பவர்களின் அருகில் பூதங்களும் பேய்களும் வருவது இல்லை. நாசைரோக் ஹரைஷ வீரா ஜபத நிரந்தர ஹனுமத் வீரா. உனது ஆற்றல் மிக்க திருநாமத்தை இடைவிடாது கூறினால் நோய் அகல்கிறது, துன்பம் விலகுகிறது. சங்கட ஷே ஹனுமான் சோடாவே மனகிரம வசன தியான ஜோ லாவே. மனம், வாக்கு, செயலால் அனுமனை தியானிக்கும் ஒருவனை அவர் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கிறார். ஷப்பர் ராம் தபஸ்வி ராஜா தீன்கே காஜ் சகலதும் ஷாஜா. தவம் புரிகின்ற பக்தர்களின் மேலான ஆசைகளை நிறைவேற்றுகின்ற ஸ்ரீராமனின் பணிகளை நீ நிறைவேற்றினாய். அவுர் மனோரத ஜோ கோயிலாவே தாசோ அமித ஜீவன் பலபாவே. மேலும் பக்தனின் ஆசைகள் நிறைவேறுவதுடன் அவன் அழியா கனியாகிய இறையனுபூதியையும் பெறுகிறான். ஷாரகோ யுக பரதாப தும்ஹாரா ஹை பரஷித்த ஜகத உஜியாரா. சத்யா, திரேதா, துவாபரா, கலி என்னும் நான்கு யுகங்களிலும் உனது பெருமை போற்றப்படுகிறது. உனது திருநாமம் உலகம் முழுவதும் சிறக்கிறது.
சாது சந்த கே தும் ரக்வாரே அசுர நிகந்தன ராம துலாரே. நல்லோரையும் ஞானியரையும் நீயே காக்கிறாய். ஸ்ரீராமனின் மனதுக்கு உகந்தவனான நீயே தீய சக்திகளை அளிக்கிறாய். அஷ்ட சித்தி நவநிதி கே தாதா அஸ்வர தீன் ஜானகி மாதா. எட்டு வித சித்திகளையும் ஒன்பது வித செல்வங்களையும் கேட்பவருக்கு அளிக்கும் ஆற்றலை சீதாதேவி உனக்கு அருளினாள். ராம் ரசாயன தும்ஹரே பாஷா சதா ரஹவ் ரகுபதி கே தாஷா. ஸ்ரீராம பக்தி என்பதன் சாரமே உன்னிடம் உள்ளது. எப்போதும் நீ அவரது சேவகனாகவே இருப்பாய். தும்ஹரே பஜன் ராம் கோ பாவே ஜன்ம ஜன்ம கே துக்க பிசுராவே. உன்னிடம் பக்தி கொள்வதால் ஒருவன் ஸ்ரீராமனை அடைகிறான். எத்தனையோ பிறவிகளில் தொடர்ந்து வந்த துன்பங்கள் அவனை விட்டு அகல்கின்றன. அந்த கால ரகுபதி புரஜாயி ஜஹாம் ஜன்மி ஹரிபக்த கஹாயி. அவன் தன் வாழ்வின் முடிவில் ஸ்ரீராமனின் உறைவிடம் செல்கிறான். அங்கு அவன் ஹரிபக்தனாக மதிக்கப்படுகிறான். அவுர் தேவத சித்தன தரையி ஹனுமத் ஷேயி சர்வசூக கரையி. அனுமனை தவிர வேறு எந்த தெய்வத்திடமும் மனத்தை செலுத்தாத ஒருவனுக்கு எல்லா இன்பங்களும் நிறைகின்றன. சங்கட ஹரை மிடைஷ பீரா ஜோ சுமிரை ஹனுமத பலவீரா. எல்லாம் வல்ல ஆஞ்சநேயரை நினைப்பவரின் துன்பங்களும் துயரங்களும் விலகி ஓடுகின்றன. ஜெய் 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 ஹனுமான் கோஷாயி கிருபா ரஹோ குருதேவகி நாயி. ஓ ஆஞ்சநேயா, உனக்கு வெற்றி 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 உண்டாகட்டும். ஓ பரமகுருவே, எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஜோ சுத பார் பாடகர ஜோயி சூடகி பந்தி மகாசுக ஹோயி. இந்த துதிகளை நூறு முறை பக்தியுடன் படிப்பவன் உலகத் தலைகள் எல்லாம் நீங்க பெற்று பரமானந்தத்தை அனுபவிக்கிறான். ஜோ யக் படை ஹனுமான் சாலிஷா ஹோய் சித்தி சாஹி கௌரிஷா. இந்த ஹனுமான் சாலிசாவை படிப்பவனுக்கு சிவபெருமான் அருள் புரிகிறார். அவன் பரிபூர்ண நிலையை அடைகிறான். துளசிதாச சதா ஹரி ஷேரா கீஜி நாத ஹிருதயமக டேரா. என்றென்றும் தம் இதயத்தில் இறைவன் எழுந்தருளி வாழட்டும் என்று அவரது நித்திய சேவகனான துளசிதாசன் பிரார்த்திக்கிறான். பவனதனய சங்கடஹரன் மங்கள மூர்த்தி ரூப ராம லக்ஷ்மண சீதா சகித ஹிருதய பசுகு சூரபூப. துன்பங்களை போக்குபவனும் மங்கள உருவினனும் தேவர்களின் தலைவனும் வாயு மைந்தனும் ஆகிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் எனது இதயத்தில் ஸ்ரீ ராம லக்ஷ்மண சீதையுடன் நிலவட்டும். ஜெய் ஹனுமான். ஸ்ரீராம ஜெயம்.
Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.